இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக வெகு நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக பிறந்திருக்கின்ற இந்த புத்தாண்டிலே உங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இறைவனுடைய அன்பும் ஆசிரும் அருளும் சமாதானமும் நிறைவாக இறைவன் ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நம்பி துவங்கி இருக்கின்ற இந்த புத்தாண்டிலே உங்கள் அனைவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இனி வருகின்ற நாட்களிலே இன்றைய ஒவ்வொரு நாளினுடைய நற்செய்தியை நாம் தியானிக்க இருக்கிறோம். எனவே இன்றைய நாளிலே நற்செய்தியை நாம் கூர்ந்து படிக்கின்ற பொழுது யோவான் இறைவனை கூர்ந்து பார்த்தார். பார்த்த உடனே அவர் இதோ இறைவனின் செம்மறி என்று சொன்ன அந்த அன்பின் வார்த்தை ஆழமான வார்த்தை, வாழ்வின் வார்த்தையாக கருதப்படுகிறது. எனவே யோவான் கூர்ந்து கவனித்தல், இந்த வாழ்வு இந்த வார்த்தையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கூர்ந்து நாம் யாரை பார்க்கிறோம்? உதாரணத்திற்கு என்னோடு பயின்ற என்னுடைய நண்பர்கள், லோயலா கல்லூரியிலே நாங்கள் படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஏறக்குறைய ஒன்பது மாணவர்கள் எங்களோடு இருந்தவர்களே பார்வையற்ற மாணவர்கள், ஆனால் இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். எனவே அவர்களுடைய வாழ்வை கூர்ந்து பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே பெரும் அதிர்ச்சியாக இருக்கும். அவர்கள் எல்லா சூழ்நிலையிலுமே அவர்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருக்கும் என்றால், நாங்களும் எங்களுடைய கண்களை திறந்து அந்த விழியின் வழியாக ஒளியை பார்க்க வேண்டும் என்பதை அவர்களுடைய ஆசையாக இருந்தது. எனவே ஒரு நாள் என்னுடைய நண்பரிடம் நான் கேள்வி கேட்டிருந்தேன், முதலிலே உங்களுடைய பார்வை வந்தது என்றால் வந்த உடனே யாரை பார்க்க வேண்டும் என்று நான் கேட்ட அந்த கேள்விக்கு அவர் சொன்ன ஒரு அழகான பதில், நான் என் இறைவனை பார்க்க வேண்டும், என் இறைவனை நான் கூர்ந்து பார்த்து நான் அவரிடம் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் என்னுடைய வாழ்வு இத்தனை ஆண்டு காலமாக இருளிலே விழுந்து கிடந்திருக்கின்ற பொழுது இந்த இறைவன் எனக்கு பார்வையை தந்திருக்கிறார். எனவே அவரை முதலிலே நான் கூர்ந்து பார்த்து அவரை ஆழமாக நான் தரிசிக்க வேண்டும் என்பதை அழகான வார்த்தைகளாக சொல்லியிருந்தார்கள். எனவே இதை நாம் ஆழமாக சற்று யோசித்து பார்ப்போமே. யோவான் கூர்ந்து பார்த்தார், இறைவன் என்று கண்டு கொண்டார். யோவான் கூர்ந்து பார்த்தார், அவர் உண்மையான இறைவன் என்பதை அவர் அறிந்து கொள்வதன் வழியாக தன்னுடைய வாழ்வையே முழுமையாக இறைவனுக்கு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். எனவே இதை நம்மளுடைய வாழ்வில ஒப்பிட்டு பார்ப்போமே. உண்மையாக நான் யாரை கூர்ந்து பார்க்கிறேன், யாரை உற்று நோக்குகிறேன், யாருடைய வாழ்வை நான் உற்று நோக்கி என்னுடைய வாழ்வாக நான் மாற்றிக்கொள்கிறேன். அன்று யோவான் தெளிவாக இறைவனை உற்று நோக்கினார். இறைவனுக்காகவே தன் வாழ்வை கொடுத்தார். ஆனால் நாம் இறைவனை உற்று நோக்குவதில்லை. மாறாக உங்களிடம் இருக்கின்ற பொருட்களும் உங்களிடம் இருக்கின்ற நகைகளும் அல்லது உங்களிடம் இருக்கின்ற வசதிகளையும் பார்த்து உற்று நோக்கி அதற்காக நம்மளுடைய வாழ்வை முழுமையாக கொடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே பிரியமானவர்கள், இதை நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். யாரை நான் உற்று நோக்குகிறேன்? நிலையற்ற இந்த பொருட்களையா அல்லது நிலையான என் இறைவனையா? என் இறைவனை நான் உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுதெல்லாம் என் வாழ்விலே வெற்றியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிறைவாக பொழிகிறது என்பதை நான் நம்புகிறேன். எனவே அந்த நம்பிக்கையோடு செயல்பட நாம் இறைவனை உற்று நோக்குவோம். இறைவனுடைய அருளால் நாம் எல்லோரும் ஆசிர்வதிக்கப்படுவோம் என்பதை நம்பி வாழ உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். சிறப்பாக இந்த புதிய ஆண்டிலே இந்த இறைவனை உற்று நோக்கியவர்களாக, இந்த இறைவனை உற்று நோக்குவதன் வழியாக இவர்தான் எனக்கு எல்லாம் என்பதை புரிந்து கொண்டு வாழ உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். ஜெபங்களும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இறைவனுடைய சமாதானம் உங்களோடு என்றும் தங்குவதாக. ஆமென்.